வணக்கம் மக்களே, இலக்கணத்துல தன்வினை பிறவினை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமானது. நீங்க எந்த கொஸ்டின் பேப்பர் வேணா எடுத்து பாருங்க, கண்டிப்பா அதுல இருந்து ஒரு கேள்வி இருக்கு, சரிங்களா? சரி, TNPSC நடத்தக்கூடிய எந்த தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. TNPSC Group 2ஆ இருக்கட்டும், Group 4ஆ இருக்கட்டும், எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் தாராளமா இந்த வீடியோ பார்த்து ப்ரிப்பேர் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, இப்ப வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ தன்வினை பிறவினை பத்தி பார்க்க போறோம். தன்வினைய எப்படியும் சொல்லுவாங்கன்னா எழுவாய் தொடர்னு சொல்லுவாங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சரி, இப்போ ஒரு தொடர், ஒரு வாக்கியம்னு எடுத்துக்கிட்டாலே அதுல என்னெல்லாம் இருக்கும்னு கேட்டீங்கன்னா எழுவாய், சரிங்களா, செய்யப்படு பொருள், சரி, பயனிலை. எழுவாய் அப்படிங்கிறது சொல்லோட முதல்ல நிக்கும், சரிங்களா, சாரிங்க, வாக்கியத்தினுடைய முதல்ல நிக்கும். பயனிலை அப்படிங்கிறது இறுதியில நின்னு, சரிங்களா, கடைசியில தான் வரும், இறுதியில நின்னு பொருள் தரும், சரிங்களா, பொருள் தரும். செய்யப்படு பொருள் அப்படிங்கிறது ஒரு வாக்கியத்துல இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், சரிங்களா. செய்யப்படு பொருள் இல்லைனாலும் ஒரு வாக்கியம் முழுமை பெறும், சரிங்களா. ஆனா இந்த எழுவாயும் பயனிலையும் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி, இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இங்க பாருங்களேன், சீதா பாடம் படித்தாள், சரிங்களா. இதுல சீதா அப்படிங்கிறது எழுவாய், சரி, பாடம் அப்படிங்கிறது செய்யப்படு பொருள், படித்தாள் அப்படிங்கிறது பயனிலை, சரிங்களா. சரி, எழுவாய் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஒரு வாக்கியத்தில் ஒரு செயலை செய்பவர், சரிங்களா. ஒரு வாக்கியம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த வாக்கியத்துல ஒரு செயல் இருக்கும்ல, அந்த செயலை செய்பவர் தான் என்னன்னு சொல்லுவோம், எழுவாய்ன்னு சொல்லுவோம், சரிங்களா. இப்போ ஒரு எழுவாய் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சீதா பாடம் படித்தார், சரிங்களா, அப்படின்னு இருக்கா. பாடம் படித்தவர் யார், சரிங்களா. இப்படி யார், எது, எவை, இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் தந்துச்சுன்னா அதைத்தான் எழுவாய்ன்னு சொல்லுவோம். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, செய்யப்படும் பொருள் அப்படின்னா ஆப்ஜெக்ட்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல ஆப்ஜெக்ட்னு சொல்லுவோம். எழுவாய என்னன்னு சொல்லுவோம், இங்கிலீஷ்ல சப்ஜெக்ட்னு சொல்லுவோம், சரிங்களா. இப்போ உங்களுக்கு புரியும் நம்புறேன். இப்போ செய்யப்படும் பொருள்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, எழுவாய் ஒரு செயலை செய்யும் இல்லையா. என்ன செய்யுது எழுவாய் அப்படிங்கிறது? படிக்குது. படித்தால், சீதா அப்படிங்கிற எழுவாய் என்ன செஞ்சிருக்காங்க, படிச்சிருக்காங்க இல்லையா. அதனால உள்ளாகும் ஒரு பொருள் தான் என்னன்னு சொல்லுவோம், செய்யப்படும் பொருள்னு சொல்லுவோம், சரிங்களா. சீதா என்ன படிச்சாங்க, பாடம் படிச்சாங்க, சரிங்களா. அதான் என்னன்னு சொல்லுவோம், செய்யப்படும் பொருள்னு சொல்லுவோம். அப்போ இது எதற்கெல்லாம் ஆன்சர் தரும், சரிங்களா, அப்படின்னா எதை, யாரை, சரிங்களா, இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் தந்துச்சு அப்படின்னா அதுதான் செய்யப்படும் பொருள்னு சொல்லுவோம். பாருங்க, சீதா பாடம் படித்தாள். இப்ப பாருங்க, சீதா எதை படித்தாள், சரிங்களா. அப்போ எதை படிச்சாங்க, பாடம் படிச்சாங்க. இப்படி எதை, யாரை, இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் தந்துச்சுன்னா அது செய்யப்படும் பொருள்னு சொல்லுவோம். பயனிலை அப்படிங்கிறது ஒரு வாக்கியத்தினோட இறுதியில நின்று பொருள் தந்திருக்கு. சீதா பாடம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பொருள் இருக்கா அந்த வாக்கியத்துல? இல்ல. அப்போ பயனிலை இல்லாம ஒரு பொருள் இருக்க முடியாது, சரிங்களா. சரி, இப்ப டைரக்டா நம்ம வந்த வேலைக்கு போயிடலாம், சரிங்களா. தன்வினை. சரி, தன்வினைனா என்ன பாருங்க, எழுவாய் தானே ஒரு செயலை செய்தால் அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க, தன்வினைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா.
அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, எழுவாய் அப்படிங்கிற தன்வினையில எழுவாய் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும், சரிங்களா? அந்த எழுவாய் அப்படிங்கிறது அந்த தன் வேலையை தானே செஞ்சுக்கும், சரிங்களா? எழுவாய் தானே ஒரு செயலை செய்யும். அது மட்டும் இல்லாம அந்த எழுவாய் செய்யக்கூடிய அந்த செயலுக்கான பயன் இருக்குல்ல, அது எழுவாயே சேரும், சரிங்களா? இங்க பாருங்க, சீதா பாடம் படித்தாள். சீதா என்ன செஞ்சிருக்கா? பாடம் படிச்சிருக்கா. அவளா தன்னாதான் செஞ்சிருக்கா, சரிங்களா? அந்த பாடம் படித்த பயன், சரிங்களா? படித்த பயன் யாரதான் சேர்ந்திருக்கு? சீதா அப்படிங்கிற அந்த எழுவாயை தான் சேர்ந்திருக்கு, சரிங்களா? அப்ப நல்ல ஞாபகம் வேண்டியது என்னதுலாம், தானே செயலை செய்வது தன்வினை, சரிங்களா? அது மட்டும் இல்லாம அந்த செயலுக்கான பயன் எந்த எழுவாய் செய்தோ அதையே சார்ந்துச்சு அப்படின்னா அதைத்தான் தன்வினைன்னு சொல்லுவோம், சரிங்களா? சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க, இவ்வளவுதான் தன்வினை. சரி, ரெண்டாவது எடுத்துக்காட்டு பாருங்க, சீதா பாடத்தை படித்தாள். கரெக்ட் தான், சரிங்களா? இது சீதா பாடம் படித்தாள், சீதா பாடத்தை படித்தாள், சரிங்களா? அவளே தான் படிச்சிருக்கா, எழுவாய் தான் அந்த செயலை செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த படித்த பையன் எழுவாயே சேர்ந்திருக்கு. சரி, அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, மதியழகன் படித்தான். இங்க ஒரு டிஃபரன்ஸ் நீங்க பார்க்கலாம். இது ஒரு வாக்கியம், மதியழகன் படித்தான் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் இல்லையா? மதியழகன் அப்படிங்கிறது இங்க எழுவாய், படித்தான் அப்படிங்கிறது பயனிலை. ஆனா செய்யப்படு பொருள் அப்படிங்கிறது இது ரெண்டுத்திற்கும் இடையில இருக்கக்கூடியது இல்ல இல்லையா? நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன், செய்யப்படு பொருள் இல்லாம கூட ஒரு வாக்கியம் இயங்கும் எடுத்துக்காட்டு தான் இது, சரிங்களா? எழுவாயும் பயனிலை மட்டும் வச்சு ஒரு வாக்கியம் வந்திருக்கு. சரி, மதியழகன் அப்படிங்கிறது இங்க எழுவாய், அவன் என்ன செஞ்சிருக்கான்? படிச்சிருக்கான், சரிங்களா? அப்போ மதியழகன் அப்படிங்கிற எழுவாய் தான் அந்த செயலை செஞ்சிருக்கு, படிச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த படித்த பயன் அந்த எழுவாயை தான் சாருது, சரிங்களா? அப்போ இது தன்வினை. சரி, மலர் பாடினாள், சரிங்களா? செய்யப்படும் பொருள் இல்ல, மலர் அப்படிங்கிறது எழுவாய், சரிங்களா? மலர் அப்படிங்கிறது ஒரு பொண்ணு, சரிங்களா? பூ நினைச்சுக்க கூடாது. சரி, பாடினாள் அப்படிங்கிறது அவ செஞ்ச வினை, சரிங்களா? பயனிலை. சரி, இதான் என்னது பயனிலையாக இருக்கு. அப்போ மலர் தான் என்ன செஞ்சிருக்கா? பாடி இருக்கா. அப்போ எழுவாய் தான் வினை செஞ்சிருக்கு, சரிங்களா? ஒரு செயலை செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த செயலினுடைய பயன் அந்த எழுவாய் தான் சேர்ந்திருக்கு. அப்ப இது என்னது? தன்வினை. தாய் உண்டாள், தாய் என்ன செஞ்சிருக்கா? தானே உண்டிருக்கா, சரிங்களா? குழந்தைக்கு ஊட்டி விடல, சரிங்களா? அப்போ தாய் அப்படிங்கிறது எழுவாய், உண்டாள் அப்படிங்கிறது பயனிலை, சரிங்களா? அப்போ தாய் அப்படிங்கிற எழுவாய் செய்த அந்த பயனிலை தாய்க்கு தான் என்ன செஞ்சிருக்கு? பயனாக முடிஞ்சிருக்கு இல்லையா? அதனால இது தன்வினை, சரிங்களா? சரி, அடுத்து பார்ப்போம். மாணவன் கற்றான், சரிங்களா? மாணவன் அப்படிங்கிறது இங்க என்னது? எழுவாய், கற்றான் அப்படிங்கிறது பயனிலை. ஒரு எழுவாயானது ஒரு வேலை செஞ்சிருக்கு, என்ன செஞ்சிருக்கு? கற்றிருக்கான், சரிங்களா? அந்த பயனும் யாரதான் செஞ்சிருக்கு? சேர்ந்திருக்கு, இந்த எழுவாயை தான் சேர்ந்திருக்கு, சரிங்களா? அதனால எனது தன்வினை தான். தாய் உணவு உண்டாள், மேல பார்த்தா அதே தான் கொடுத்திருக்காங்க. மேல என்ன சொன்னாங்க? தாய் உண்டாள்னு சொன்னாங்க, சரிங்களா? இங்க செய்யப்படும் பொருள் சேர்ந்து வந்திருக்கு, சரிங்களா? இது ஒரு வாக்கியம் தான், தன்வினை வாக்கியம் தான். ஏன்னா தாய் தனக்கு தானே தானே உண்டிருக்கா, சரிங்களா? ஒரு தாய் அப்படிங்கிற எழுவாய் செஞ்ச அந்த பயன், சரிங்களா? அந்த செயலானது அவளுக்கு தான் என்ன செஞ்சிருக்கு? பயன் அளிச்சிருக்கு, சரிங்களா? அதனால இது என்னதான்? தன்வினை தான். உழவர் ஓடினார், உழவர் தான் ஓடி இருக்காரு.
உழவர் அப்படிங்கிறது எழுவாய், ஓடினார் அப்படிங்கிறது இங்க என்னது? பயனிலை. எழுவாய் செஞ்ச பயன், எழுவாய் தான் என்ன செஞ்சிருக்கு? ஒரு வினை செஞ்சிருக்கு, ஒரு செயலை செஞ்சிருக்கு. சரிங்களா? அந்த செயல் எழுவாய்க்கு தான் என்ன செஞ்சிருக்கு? திரும்ப பயனையும் அளிச்சிருக்கு. சரிங்களா? அந்த எழுவாய் செய்த பயன் அந்த எழுவாய்க்கே கிடைச்சது அப்படின்னா அதுதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தன்வினைன்னு சொல்லுவோம். சரிங்களா? சரி, இப்ப அடுத்து பார்ப்போம். பிறவினைக்கு வந்தாச்சு. பாருங்க, தன்வினைக்கும் பிறவினைக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான். என்னது பிறவினை அப்படின்னா தானே செய்யாமல் பிறரை கொண்டு செய்வித்தல் பிறவினையாகும். சரிங்களா? மேல என்ன பார்த்தோம்? ஒரு எழுவாய் இருந்துச்சு அப்படின்னா தானே அந்த செயலை செஞ்சதுன்னா அது தன்வினைன்னு சொல்லுவோம் இல்லையா? இங்க பிறவினை அப்படின்னா தான், சரிங்களா, அந்த எழுவாய் அதே வேலை செய்யாம பிறரை கொண்டு செய்வித்தல் தான் என்னன்னு சொல்லுவாங்க. பிறரை வச்சு செய்யறதுதான் என்னன்னு சொல்லுவாங்க? பிறவினைன்னு சொல்லுவாங்க. பிறரை வச்சு செஞ்சா அது பிறவினைப்பா. சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எழுவாய் செஞ்ச அந்த செயலினுடைய பயன் இருக்குல்ல, அது எழுவாய சேராது. சரிங்களா? என்னது? எழுவாய் செஞ்ச செயலினுடைய பயன் எழுவாய சேராது. சரிங்களா? அப்படி இருந்துச்சுன்னா அதைத்தான் பிறவினை வாக்கியம்னு சொல்லுவோம். இந்த சொல்ற ரெண்டு பாயிண்டையும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அங்க தானே வேலையை செஞ்சுக்கும், அந்த வேலை செஞ்சதுக்கான பயனும் தனக்கே கிடைக்கும் அப்படின்னா அது என்னது? தன்வினை. பிறவினைனா தான் செய்யாம பிறரை கொண்டு செய்யறது, அந்த செயலினுடைய பயன் எழுவாய சேராம வேற யாருக்கோ சேர்ந்துச்சுன்னா அதை என்னன்னு சொல்லுவோம்? பிறவினைன்னு சொல்லுவோம். சரிங்களா? சரி, இப்ப பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க எடுத்துக்காட்டு. தாய் சோறு ஊட்டினான். சரிங்களா? தாய் அப்படிங்கிறது எழுவாய், இங்க செய்யப்படும் பொருள் இது என்னது? பயனிலை. சரி, இப்போ தாய் அப்படிங்கிற எழுவாய் ஒரு செயலை செஞ்சிருக்கு. என்ன செஞ்சிருக்காங்க? சோறு ஊட்டி இருக்காங்க. சரிங்களா? ஆனா அந்த பயன் அப்படிங்கிறது அந்த தாய் அந்த எழுவாயை சேர்ந்திருக்கா? இல்ல, அந்த தாயினுடைய குழந்தைக்கு தான் என்ன செஞ்சிருக்கு? அந்த பயனானது சென்றடைஞ்சிருக்கு. சோற அந்த பிள்ளைக்கு தானே ஊட்டி இருக்கா இல்லையா? அப்போ இப்படி ஒரு செயலை செஞ்சாலும் அதற்கான பயனை எழுவாய்க்கு கிடைக்கல அப்படின்னா அதுதான் என்னன்னு சொல்லுவோம்? பிறவினைன்னு சொல்லுவோம். சரிங்களா? அதை எடுத்துக்காட்டு என்ன கொடுத்திருக்காங்க? உழவன் ஓட்டினான்னு கொடுத்திருக்காங்க. சரி, இந்த பாயிண்ட் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. தொழில் செய்பவரும் தொழில் செய்ய ஆணையிடுபவரும் இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒரு பிறவினைன்னு எடுத்துக்கிட்டாலே என்னெல்லாம் இருக்கணுமா? தொழில் செய்யறவங்களும் இருக்கணுமா, தொழில் செய்ய ஆணையிடுபவரும் இருக்கணுமா. சரிங்களா? சரி, ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பாருங்க. இப்ப பாருங்களேன், தன்வினை பகுதியோடு PV என்னும் விகுதியை சேர்க்க வேண்டும். அப்படி சேர்த்தா என்ன ஆயிருமா? பிறவினை ஆயிருமா. பாருங்களேன், தாய் மகனை உண்பித்தாள். சரிங்களா? இப்போ தாய் உண்டாள் அப்படிங்கிறது வேற. சரிங்களா? தாய் என்ன செஞ்சிருக்காங்க? உண்பித்தாள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க மகனுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? சாப்பாடு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்போ இங்க உண்டாள் அப்படின்னு வந்தா தாய் தனக்கு தானே என்ன செஞ்சிருப்பாங்க? சோறு சாப்பிட்டு இருப்பாங்க. இங்க என்ன செஞ்சிருக்காங்க? உண்பித்தாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. சரிங்களா? அப்போ பி அப்படிங்கிற விகுதி சேர்ந்ததுனால தன்வினை அப்படிங்கிறது என்ன ஆயிருச்சு? பிறவினையாக மாறிடுச்சுன்னு சொல்ல வராங்க. சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க. அரசன் கோவிலை கட்டுவித்தான். சரிங்களா? கட்டுவித்தான், அதாவது கட்டினான் அப்படிங்கிறது தன்வினையாக மாறிடும். சரிங்களா? ஆனா இங்க வி அப்படிங்கிற விகுதி சேர்ந்து என்ன ஆயிருச்சு? அது பிறவினையாக மாறிடுச்சுன்னு சொல்லி எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அதாவது சரி, அடுத்து பார்ப்போம். முருகன் தம்பியை படிப்பித்தான். சரிங்களா? பாருங்க, முருகன் அப்படிங்கிறது எழுவாய், தம்பி என்ன செஞ்சிருக்காங்க? படிப்பிச்சிருக்காங்க. சரிங்களா? அதாவது தம்பிக்கு படிக்க சொல்லி கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்போ முருகன் என்ன செஞ்சிருக்காரு? எழுவாய் என்ன செஞ்சிருக்கீங்க? ஒரு செயலை செஞ்சிருக்கு. என்ன செஞ்சிருக்கு? கத்து கொடுத்திருக்கு. சரிங்களா? ஆனா அந்த பயனானது அந்த எழுவாயை சேருதா? இல்லவே இல்லை. சரிங்களா? அந்த பயனானது அந்த எழுவாயினுடைய தம்பியை போய் சேர்ந்திருக்கு. சரிங்களா? அந்த எழுவாய்க்கு பயன் சேராம வேற யாருக்கும் தான் அந்த பயன் போய் சேர்ந்திருக்கு. அதனால இது என்னதான்? பிறவினை தான். சரிங்களா? படித்தான் அப்படின்னா என்னதாயிரும்? அது தன்வினையாக மாறிடும். சரிங்களா? இங்க பி அப்படிங்கிற, சரிங்களா, விகுதி பெற்றதுனால அது என்னவாயிருச்சு? பிறவினையாக மாறிடுச்சுங்கிற மாதிரி சொல்ல வராங்க. சரி, அடுத்து பாருங்க. ஆசிரியர் பாடம் கற்பித்தார். ஆசிரியர் கற்பித்தார். சரிங்களா? ஆசிரியர் அப்படிங்கிறது இங்க எழுவாய். சரிங்களா? அவரு தனக்குத்தானே படிச்சுக்கல, பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. சரிங்களா? அப்போ எழுவாய் செய்யக்கூடிய பயனானது அந்த எழுவாயை சாரல, பிள்ளைங்களை போய் சேருது இல்லையா? அதனால இது என்னது? பிறவினை வாக்கியம் தான். பி அப்படிங்கிற விகுதி சேர்ந்ததுனால தன்வினை வாக்கியமானது பிறவினையாக மாறிடுச்சு. கச்சான் அப்படிங்கிற தன்வினை பி அப்படிங்கிற விகுதி சேர்ந்ததுனால இது என்னவாயிருச்சு? பிறவினை வாக்கியமாகிடுச்சு. சரிங்களா? சரி, வேலன் வீரனை அனுப்பிவித்தான். சரிங்களா? போருக்கு வேலன் என்ன செஞ்சிருக்கான்? வீரனை அனுப்பியிருக்கான். சரிங்களா? சரி, அப்ப வி அப்படிங்கிற விகுதிங்க சேர்ந்ததுனால இது என்ன ஆயிருச்சா? பிறவினை வாக்கியம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ ஒரு தன்வினை வாக்கியம் கூட பி வி அப்படிங்கிற விகுதி சேர்ந்துச்சுன்னா அது என்னவாயிரும்? பிறவினையாக மாறிடும். சரிங்களா? சரி, அடுத்து போயிடலாம். அதாவது தன்வினை பகுதியோடு, இதை நல்லா யோசிக்கணும். சரிங்களா? தன்வினையில பகுதியோட என்ன செய்யணும்? பி வி அப்படிங்கிற விகுதி வரணும். சரிங்களா? அப்பதான் என்னவாகும்? அது பிறவினையாக மாறும். தன்வினை பகுதியில் உள்ள, பாத்துக்கோங்க, தன்வினை பகுதியில் உள்ள மெல்லின மெய்யை வல்லின மெய்யாக மாற்ற பிறவினையாகும். சரிங்களா? தன்வினை ஒரு வாக்கியம் இருக்குங்க, அதுல மெல்லின மெய் இருக்கும்ல, அதை நம்ம வல்லினமா மாத்திட்டோம் அப்படின்னா அது பிறவினையாக மாறிடுமா. எக்ஸாம்பிள் பார்ப்போம், இன்னும் தெளிவா புரியும். பாருங்க, மகன் திருந்தினான். சரிங்களா? அப்படிங்கிறது என்னது? தன்வினை. சரிங்களா? இப்ப பாருங்க, மகனை தந்தை திருத்தினார். சரிங்களா? இது பிறவினை வாக்கியம். மகன் திருந்தினான் அப்படிங்கிறது, மகன் அப்படிங்கிறது எழுவாய். சரிங்களா? ஏதோ ஒரு தந்தை பெத்த புள்ள, அதான் மகன்னு சொல்றாங்க. திருந்தினான் அப்படிங்கிறது இந்த எழுவாய் என்ன செஞ்சிருக்கு, ஒரு பையனை செஞ்சிருக்கு. திருந்துறது அவனுக்கு தான் நல்லது, அந்த பையன் அந்த எழுவாயே சேர்ந்திருக்கு, அதனால தன்வினை. இங்க மகனை தந்தை திருத்திருக்காரு. சரிங்களா? தந்தை தான் செஞ்சிருக்காரு, ஒரு செயலை செஞ்சிருக்காரு, திருத்திருக்காரு. யார? மகனை. சரிங்களா? ஆனா அந்த திருத்தினாரு அப்படிங்கிற அந்த பையன் தந்தைய சேரல, அவரோட மகனுக்கு போய் சேருது. எழுவாயே இங்க சேரல. சரிங்களா? அதனால இது பிறவினை. சரி, இங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இங்க திருந்தினார்னு இருக்கு இல்லையா, திருந்தினான்னு இருக்கு. இப்போ இந்த இந்த அப்படிங்கிறது இங்க என்னது? மெல்லினமை இல்லையா? இந்த மெல்லினம் வல்லினம் இத்தாக மாறையில அது பிறவினையாக மாறுதுன்னு சொல்றாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. திருந்தினான் அப்படிங்கிறது தன்வினை, திருத்தினான் அப்படிங்கிறது அந்த இத்து. சரிங்களா? அந்த வல்லினம் வரையில அது பிறவினையாக மாறுதுன்னு சொல்றாங்க. இப்ப புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரிங்களா? வேணா இன்னொரு வாசி பாருங்க, இன்னும் தெளிவாவே புரியும். சரி, இப்ப பாருங்க, மாணவன் அடங்கினான். சரிங்களா? சரி, இது என்னது? தன்வினை. மாணவன் அடங்கி போய் இருக்கான். சரிங்களா? சரி, அவன் அந்த எழுவாய் செஞ்ச பையன் அவனுக்கு தான் போய் சேரும். சரி, இங்க ஆசிரியர் மாணவனை அடக்கினார், இது என்னது? பிறவினை. சரிங்களா? இங்க பாருங்க, பிறவினைன்னு தெரியும். ஏன்னா ஆசிரியர் தான் இங்க எழுவாய், அவர் என்ன செஞ்சிருக்காரு? அடக்கி இருக்காரு. ஒரு பையன், அதாவது ஒரு செயலை செஞ்சிருக்காரு. சரிங்களா? அந்த செயலானது அந்த விளைவு அவருக்கு போகல. சரிங்களா? பையன் யாரதான் சேர்ந்திருக்கு? மாணவனை சேர்ந்திருக்கு. அதனால இது பிறவினைன்னு சொல்லுவோம். இங்க அடங்கினான், அடக்கினார், இத பாருங்க. இங்க மெல்லினமை என்னது இருக்கு? இங்க இருக்கு இல்லையா? இது என்ன இருக்கு? வல்லினம் இக்காக மாறையில அது என்னவாக மாறி இருக்கு? பிறவினையாக மாறி இருக்கு. சரிங்களா? அப்போ தன்வினையில உள்ள அந்த மெல்லின மெய்யானது வல்லினமாக மாறுச்சுன்னா அது பிறவினையாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நனைந்தார் தன்வினை, நனைத்தார் அப்படிங்கிறது பிறவினை. இங்க இந்து மெல்லினம் என்ன இருக்கு? வல்லினமாக மாறி இருக்கு, அதனால பிறவினை. சரிங்களா? நனைந்தார் அப்படின்னா தனக்கு தானே நனைஞ்சுப்பான். நனைத்தார் அப்படின்னா ஏதோ ஒரு ஆட்டுக்குட்டியை நனைச்சாரு தண்ணியில, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆட்டுக்குட்டிக்கு தான் பயன் போய் சேரும். சரி, பூண்டான் அப்படிங்கிறது தன்வினை. சரிங்களா? பூட்டினான் அப்படிங்கிறது பிறவினை. இந்த இன் அப்படிங்கிறது மெல்லினம், மெல்லினமை. இந்த இட்டு அப்படிங்கிறது வல்லினமையாக மாறையில பிறவினையாக மாறுது. சரிங்களா? இந்த ஒரு எக்ஸாம்பிள அப்போ இதை மறக்கவே கூடாது. சரிங்களா? சரி, அடுத்து போயிடலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. தன்வினை பகுதியில் உள்ள வல்லின மெய்யெழுத்து ரெட்டிக்க பிறவினையாகும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது தன்வினை ஒரு சொல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த அதாவது ஒரு வாக்கியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தன்வினை வாக்கியத்துல உள்ள பகுதி இருக்கும்ல, அந்த பகுதியில உள்ள வல்லினம், சரிங்களா? நல்லா பாத்துக்கோங்க, வல்லினம் அது ரெட்டிச்சுது அப்படின்னா அது பிறவினையாக மாறிடுமா, சரிங்களா? தன்வினை வாக்கியத்தில் உள்ள பகுதியில் உள்ள வல்லினமை ரெட்டித்தால் பிறவினையாகும். பாருங்க, எக்ஸாம்பிள் பார்த்தா இன்னும் தெளிவா புரியும். சிங்கம் பழகியது தன்வினை வாக்கியம், சரிங்களா? சிங்கம் பழகி இருக்கு, சரிங்களா? சிங்கம் அப்படி செய்யக்கூடிய அந்த பயனானது சிங்கத்தை தான் போய் சேர்ந்திருக்கு, அதனால தன்வினை, சரிங்களா? சிங்கத்தை பழக்கினான் யாரு? ஒரு சர்க்கஸ் கொண்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிங்கத்தை பழக்கி இருக்கான், சரிங்களா? அப்போ இங்க என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இங்க பகுதி அப்படிங்கறதுதான் என்னது? பழக்கியது அப்படிங்கறதுதான் பகுதி இல்லையா? இந்த பழக்கியது, இந்த கீ அப்படிங்கறது என்ன செஞ்சிருக்குன்னு பாருங்க, இங்க ரெட்டிச்சிருக்கு, இக்கு கி, சரிங்களா? இப்படி ரெட்டி கையில அது என்னவாக மாறிடுது? பிறவினையாக மாறுதுன்னு சொல்றாங்க. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். பழகியது அப்படின்னா தன்வினை, சரிங்களா? சிங்கத்தை பழக்கினான், யாரா ஒருத்தன் என்ன செஞ்சிருக்கான்? சிங்கத்தை பழக்கி இருக்கான், சரிங்களா? அந்த பையனானது ஆனா யார போய் சேர்ந்திருக்கு? சிங்கத்தை போய் சேர்ந்திருக்கு, சரிங்களா? அப்போ இது பிறவினை தான் அப்படிங்கறது உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஆனா இங்க ரெட்டிச்சிருக்கு, சரிங்களா? பழக்கினான் அப்படிங்கல இது என்ன ஆயிருது? தன்வினையில அந்த வல்லின மெய்யானது ரெட்டி கையில பிறவினையாக மாறுது அப்படின்றாங்க, சரிங்களா? எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து போயிடலாம். தன்வினை பகுதியோடு குசுடுதுபுரு என்னும் விகுதி சேர பிறவினையாகும்னு சொல்றாங்க, சரிங்களா? ஒரு தன்வினை இருக்கு, அது கூட குசுடுதுபுரு அப்படிங்கிற விகுதிகள் சேர்ந்தா அது பிறவினையாகும், சரிங்களா? போ அப்படிங்கிறது தன்வினை இல்லையா? அந்த போ கூட கு அப்படிங்கிற விகுதி சேரல போக்கு என்னவாயிருது? பிறவினையாக மாறிடுது. பாய் அப்படிங்கிறது தன்வினை, சு அப்படிங்கிற சேரையில பாய்ச்சு பிறவினையாக மாறிடுது. உருள் அப்படிங்கிறது தன்வினை, டூ அப்படிங்கிற வினை, அதாவது அந்த விகுதி சேரையில அது என்னவாக மாறிடுது? பிறவினையாக மாறிடுது. அடர் அப்படிங்கிறது தன்வினை, அது கூட தூ அப்படிங்கிற விகுதி சேரையில பிறவினையாக அடர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுது, சரிங்களா? சரி, அதே மாதிரிதான் எழு அப்படிங்கிறது தன்வினை, அது கூட பூ அப்படிங்கிற விகுதி சேரையில எழுப்பு அப்படிங்கிற பிறவினையாக மாறிடுது. ஏறு அப்படிங்கிற தன்வினை கூட ரூ அப்படிங்கிற விகுதி சேரையில ஏற்று அப்படின்னு பிறவினையாக மாறிடுது, சரிங்களா? சரி, அடுத்து போயிடலாம். லாஸ்ட் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பாருங்க, தன்வினை பகுதியோடு, சரிங்களா? தன்வினை இருக்கு, அதுல உள்ள பகுதி இருக்குல்ல, அது கூட இத்து இச்சு அப்படிங்கிற விகுதி சேர்ந்தா அது பிறவினையாக மாறிடுமா. சரி, என்னன்னு பாப்போம். இங்க பாருங்களேன், நட அப்படின்னா நடக்கிறது இல்லையா? அது என்னது? தன்வினை, நம்மளுக்கே தெரியும், சரிங்களா? ஆனா அது கூட இத்து இத்து து அப்படிங்கிற அந்த விகுதி சேரையில, சரிங்களா? அந்த விகுதிகள் சேரையில நடத்து, நீ நடத்துப்பா, சரிங்களா அப்படின்னு சொல்லுவோம்ல, நடத்து அப்படிங்கிறது என்னது? பிறவினை, சரிங்களா? அப்போ நடத்து அப்படிங்கிறது என்ன ஆயிருது? பிறவினையாக மாறுது. அப்ப தன்வினை கூட இத்து து அப்படிங்கிற விகுதிகள் சேர்ந்தா பிறவினையாக மாறிடும், சரிங்களா? உலர் அப்படிங்கிறது தன்வினை, சரிங்களா? அது கூட இத்து தூ அப்படிங்கிற விகுதி சேர்றதுனால உலர்த்து அப்படின்னு பிறவினையாக மாறிடுது. அதே மாதிரிதான் பாய் அப்படிங்கிறது தன்வினை, அது கூட இச்சு சு அப்படிங்கிற விகுதி சேர்றதுனால பாய்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிறவினையாக மாறிடுது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.